சித்தர் சிவலோகம் இங்கே தெரிசித்தோர் சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கொண்டோர் நித்தர் நிமலர் நிரமயர் நீள்பர முத்தர்த்தம் முத்தி முதல் 36.
பொருள்: சித்தர்கள் என்பவர்கள் சிவ உலகத்தை இறைவனின் அருளால் மண்ணுலகிலேயே தரிசித்தவர்களாகவும், ஓசையும் அவ்வோசையின் முடிவில் இருக்கும் அமைதியையும் பேரானந்தத்தையும் தமக்குள்ளே உணர்ந்தவர்களாகவும், என்றும் அழிவில்லாதவர்களாகவும், மும்மல அழுக்குகள் இல்லாதவர்களாகவும், உலகப்பற்றுகள் இல்லாதவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் உடம்புடன் இருக்கும்போதே இறைவனின் அருளால் முக்தி பெற்றவர்கள். இவர்கள் பெற்ற முக்திக்கு முழு முதல் காரணமாக இருந்தது 36 தத்துவங்களே ஆகும். இவை ஆன்ம தத்துவம் 24ம், வித்யா தத்துவம் 7ம், சிவ தத்துவம் 5ம் ஆக மொத்தம் 36 தத்துவங்கள் ஆகும்.